இன்று திருப்பதி தரிசனம் நல்ல முறையில் நிறைவுற்றது. அதாவது இன்றைக்கி மூணு மணிக்கு ஃப்ரீ தரிசனம் டைமிங் கொடுத்துருந்தாங்க. காலையில் புக் பண்ணும்போது கரெக்டாக மூணு மணிக்கு உள்ள குடோனுக்குள்ளே, அதாவது என்ட்ரன்ஸுக்குள்ளே போனோம்.
శ్రీనివాస
ஏழுலேருந்து ஏழரைக்குள்ளே தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்துட்டாங்க.
గోవింద శ్రీనివాస గోవింద
நல்ல முறையில் திருப்தியாக தரிசனம் பண்ணியிருக்காங்க.
భక్తవత్సల గో
கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது, கம்மின்னு சொல்ல முடியாது. ரொம்ப நார்மலாக இருக்குது. நெரிசலும் கம்மியாக தான் இருக்குது. நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் வரைக்கும் ஆச்சு. ஒரு ஒரு மணி நேரம் நல்ல மழை. நாலுலேருந்து ஒரு அஞ்சு மணி வரைக்கும். இப்போ மழை விட்டுடுச்சு.
నిత్య నిర్మల గోవింద నీలమేఘ శ్యామ గోవింద.
இந்த கோவிலோட குளத்தின் தோற்றத்தை ஃபுல்லாக பாருங்கள். தண்ணி எல்லாமே ட்ரை பண்ணி சுத்தமாக க்ளீன் பண்ணுறாங்க. அதுக்கு அடியில் இருக்கிற ஸ்டெப்ஸ்லாம் தான் பழைய குளம்.
శ్రీనివాస గోవింద శ్రీ వెంకటేశ గోవింద.
இந்த டயத்தில் தான் அந்த பழைய குளத்தோட தோட்டத்தை பார்க்க முடியும். அது பகலில் இருந்தால் நல்லா க்ளீனாக தெரியும். பழைய கல் படி அது எல்லாமே அடியில் இருக்குது. இப்போ சுத்தம் பண்ணுறது சுத்தம் பண்ணிக்கிறதுக்காக தண்ணிலாம் ட்ரை பண்ணி வச்சுருக்காங்க. பிரம்மோற்சவத்துக்காக எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திருப்பதி பெருமாள் தரிசனம் நல்ல முறையில் சிறப்பாக திருப்தியாக முடிஞ்சிருக்கு. நீங்களும் பெருமாளாக மானசீகமாக தரிசனம் பண்ணிக்கோங்க.
శ్రీనివాస గోవింద శ్రీ వెంకటేశ గోవింద శ్రీనివాస గోవింద శ్రీ వెంకటేశ గోవింద.